அருள்மிகு ஸ்ரீ பிரம்மராம்பிகை சமேத ஸ்ரீ சென்னமல்லீசுவரர் கோவில், George Town, சென்னை. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ பிரம்மராம்பிகை சமேத ஸ்ரீ சென்னமல்லீசுவரர் கோவில். இக்கோவில் பிராட்வே பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவிலும், பூக்கடை காவல் நிலையத்திலிருந்து இருநூறு மீட்டர் தொலைவிலும் உள்ளது. கோட்டை புறநகர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. சென்னை நகரம் உருவாகி கொண்டிருந்த காலகட்டத்தில் கட்டப்பட்ட கோவிலாகும். Chennamallieswarar கோவிலானது தேவராஜ முதலியார் தெரு, சௌகார்பேட்டையில் அமைந்துள்ளது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் வழங்கிய நிதி உதவியுடன் கட்டப்பட்ட கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். தற்போதைய சென்னை உயர்நீதிமன்றம் இருக்கும் வளாகத்தில் இருந்த சென்னகேசவ பெருமாள் கோவில் மற்றும் Chennamallieswarar கோவில் போன்றவற்றை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் தங்களது வணிக வசதிக்காக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் இடித்தபோது பொதுமக்கள் ஆவேசம் அடைந்தனர். பின்னர் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தின் உதவியால் தற்போது உள்ள இடத்தில் இந்த இரு கோவில்களும் அடுத்தடுத்து மீண்டும் கட்டப்பட்டன. பின்னர் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனத்தின் உதவியால் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் தற்போது உள்ள இடத்தில் இந்த இரு கோவில்களும் அடுத்தடுத்து மீண்டும் கட்டப்பட்டன. இந்த இரண்டு கோவில்களையும் இணைத்து பட்டணம் கோவில் என்று அப்பகுதி மக்கள் அழைக்கின்றனர். Chennamallieswarar திருக்கோவிலின் நுழைவு வாயிலில் மணிமண்டபம் ஒன்று உள்ளது. கொடிமரம், பலிபீடம் மற்றும் ரிஷப மண்டபம் ஆகியவை நுழைவு வாயிலை தொடர்ந்து உள்ளன. உள்ளே நுழைந்ததும் பிரசன்ன விநாயகர் காட்சியளிக்கிறார். மேற்கு பிரகாரத்தில் வில்வ மரமும் முருகர் சன்னதியும் உள்ளன. அன்னை பிரம்மராம்பிகைக்கு தனி சன்னதி உள்ளது.
உள்பிரகாரத்தில் நால்வர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஈசான லிங்கம், தத்புருஷ லிங்கம், அகோர லிங்கம், ஸ்ரீ வாமதேவ லிங்கம், காசி லிங்கம், பிக்ஷாடனார், சோமாஸ்கந்தர், நடராஜர், பாலமுருகன், நவகிரகங்கள் ஆகிய தெய்வங்களும் இங்கு உள்ளன. உள்ளே கருவறையில் Chenna malleeswarar அனைவருக்கும் தலைவராய் முதல்வராய் திருக்காட்சி தருகிறார். சன்னதி செவ்வக வடிவில் அமைந்துள்ளது மற்றும் கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்க்கை அமைந்துள்ளனர். கருவறை இரண்டு அடுக்கு விமானம் செவ்வக வடிவில் மூன்று கலசங்களுடன் தனிச்சிறப்பு வாய்ந்தது. இக்கோவிலின் குளம் மற்றும் தேர் ஆகியவை ஸ்ரீ சென்ன மல்லீசுவரர் கோவில் மற்றும் ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் கோவில் ஆகியவற்றால் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றது. இந்த இரண்டு கோவில்களுக்கும் இடையே ஒரு இணைப்பு பாதை உள்ளது. வடக்கு பிரகாரத்தின் கிழக்கு கோடியில் ஆறுமுகப் பெருமான் அருள்மிகு சண்முகராய் தெற்கு நோக்கியபடி அருள் புரிகிறார். இவருக்கு அருகில் பைரவர் தெற்கு நோக்கிய வண்ணம் வீற்றிருக்கிறார். பைரவருக்கு அடுத்தபடியாக ஆதிசங்கரர் காட்சி தருகின்றார். வடக்கு பிரகாரத்தில் அருணகிரிநாதர் தனிச்சன்னதியில் உள்ளார். அருணகிரிநாதருக்கு தனிச்சன்னதி அமைந்த ஆலயங்கள் மிகவும் குறைவு. இவரது வலதுபுறமாக வில்வ மரமும் வடக்கு மற்றும் மேற்கு நோக்கிய வண்ணம் நாக கன்னிகைகளும் காட்சி அளிக்கின்றனர். இவர் அருகில் சிவனார் லிங்க வடிவில் அருள் புரிகிறார். இவர் முருகப்பெருமான் மேல் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், வேல் வகுப்பு, திருவகுப்பு போன்ற நூல்களை பாடி நமக்கு தந்தருளியுள்ளார். Chennamallieswarar அதிகார நந்தி சேவை கண்கொள்ளா காட்சியாக பக்தர்கள் மனதில் பதிந்து எப்போதும் அந்த நினைவிலேயே லயிக்க செய்கிறது. நந்தியம்பெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் அபிஷேகம், அலங்காரம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. பிரதோஷ காலத்தில் பெண்கள் நந்தியபெருமான் மற்றும் மூலவரை வணங்கி வந்தால் அவர்களுக்கு நல்ல கணவன் அமைவதாக நம்புகின்றனர். தொடர்ந்து பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு ஆரோக்கியமும் நல்ல மேன்மை ஏற்படுவதாகவும் கருதுகின்றனர். இக்கோவிலில் உஷக்காலம், உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தசாமம் என நான்கு கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றன.
சிவபுரத்தை நம்ம எல்லாம் பெருமானை உணர்ந்து பண்ணோம்னா செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு. நாம் எல்லாரும் சிவபுரத்துக்கு போயிடுவோம்.
ஆடியில் பவித்திர உற்சவம், ஆவணி மூலம் சிறப்பு அபிஷேகம், ஐப்பசி மாதத்தில் வரும் பூரத்தில் திருக்கல்யாண உற்சவம், அன்னாபிஷேகம், மாசியில் மகா சிவராத்திரி, பங்குனியில் பங்குனி உத்திரம், பிரம்மோற்சவம், வைகாசியில் வசந்த உற்சவம் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது. இந்த கோவில் காலை ஏழு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் தகவல்கள் ஏதாவது விடுபட்டு இருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.